ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து விதமான அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னடா அதிர்ஷ்டம்னு சொல்கிறாளே, அது எங்கே எங்கள் வீட்டு பக்கம் வருதுங்க, அதிர்ஷ்டன்றதே எனக்கு இல்லைங்க, உழைப்பை கொட்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தகவல் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எல்லோருக்குமே வந்து உழைப்பு அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே சமயத்தில் நல்ல நேரம் அமைகிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த நல்ல நேரத்தை அமைச்சு தரக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் ராசி கற்கள். உங்களுடைய ராசிக்கான உகந்த கற்கள் என்னென்ன அப்படின்றத தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இது வந்து என்னுடைய அஸ்ட்ராலஜரை, என்னுடைய ஜோதிட ஆலோசகரை பார்த்து நான் கன்சல்ட் பண்ணும்போது எனக்கு வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் வரணும் அப்படின்னா உனக்கு ஒரு சில சப்ளிமெண்ட் தேவை. இப்போ எப்படி வந்து குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்கு நவதானியம் கொடுங்க, சிறுதானியம் கொடுங்க, ஊட்டச்சத்து நிறைந்த பொருள்களை கொடுங்க, இந்த சப்ளிமெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஊக்கமும் உற்சாகமும் படுத்துகிறோமோ, பொதுவாக நம்ம உடம்புல வந்து ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தியை உந்தக்கூடிய ஒரு சில விஷயத்தை எப்படி குழந்தைகளுக்கு உணவுப் பொருளாக கொடுக்குறோமோ அதே மாதிரி தாங்க வாழ்க்கைக்கும் வெற்றிக்கும். வெற்றிக்கு தேவையான இந்த ஊட்டமான பொருள்களில் ஒன்று தான் ராசி கற்கள். ஏன்னா இந்த உலகமே ஐம்பூதங்களால் ஆனது தான். மனிதனையும் இந்த மண்ணையும் பிரிக்கவே முடியாது. நம்மளுடைய வாழ்க்கை வந்து இந்த மண்ணிலிருந்து தான் தொடங்குது, இந்த மண்ணிலிருந்து தான் முடியுது. அப்படிப்பட்ட நமக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு பவர் இருக்கும். அது ஒவ்வொரு ராசிக்கல்லுடைய பவராக இருக்கும். அந்த ராசி கற்களை உங்கள் பக்கத்திலேயே உங்கள் கூடயே நீங்கள் வச்சுக்கும் பொழுது நீங்கள் சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் செய்கிற விஷயத்த ஒரே நிமிஷத்தில் செஞ்சுருவீங்க. யோசித்து 2 நாளில் செய்யக்கூடிய விஷயத்த உடனடியான யோசனையோடு இமிடியட்டாக சொல்லி அந்த காரியத்தை நீங்கள் உங்களுக்கு உங்கள் வசமாக ஆக்கிப்பீங்க. அதற்கு தான் இந்த ராசிக்கற்கள் பயனுள்ளதாக இருக்குது. ஸோ அதனால் இப்போ நான் சொல்ல போகிறது என்னுடைய ஆலோசகர்கிட்ட, ஜோதிட ஆலோசகர்கிட்ட கேட்டு பொதுவான ராசிகளுக்கான பொதுவான ராசி கற்களை நான் சொல்ல போகிறேன். இந்த ராசி கற்களை நீங்கள் வந்து உங்கள் உடம்பை தொடும்படியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதை ஆபரணங்களாகவோ இல்லை மாலைகளாகவோ மோதிரங்களாகவோ நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா அது உங்கள் உடம்போட ஒட்டியிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் மோதிரமாக போடுறீங்க, இப்போ நான் மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னும் போது இந்த மோதிரத்தை செய்யும் பொழுது அதில் ராசிக்கற்கள் பதிக்கும் பொழுது பேக் சைடில் ஓப்பன் டைப்பாக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நீங்கள் வாங்கணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல இந்த தப்பு பண்ணிடுறாங்க, க்ளோஸ்டாக வச்சு வாங்கிடுறாங்க. அது பார்க்கும்பொழுது ராசிக்கல் அணிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ராசிக்கல் உங்கள் உடம்போட ஒட்டி இருக்கான்னு கேட்டால் இல்லை. இந்த கல் நம்மளோட பயணம் செய்யணும், நம்ம சரீரத்தோட பயணம் செய்யணும். அப்போ தான் அதனுடைய அந்த ஆற்றல் நமக்குள்ளே இறங்கி நம்மளை ஆற்றலோடு அது வந்து நடத்தும். அதுக்காக தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த மோதிரமாக அணியும் பொழுது அது ஓப்பன் டைப்பாக வைத்து அணியுங்க. மாலையாக போடும் பொழுதும் அந்த கல் உங்கள் உடம்புல ஒட்டுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது துலாம் ராசிக்காரர்கள். உங்களுக்கு உகந்த ராசிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரம் தான். நீங்களுமே வைரம் அணிகிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. எனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு அதிர்ஷ்டமுமே லக்குமே இல்லைங்க, எதுவுமே வந்து டிலேவாக இருக்குது அப்படின்றவங்க இதை டிலே பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. வைரம் அப்படின்னும் பொழுது நான் சொன்னது தான், தோஷம் நீங்கிய கல்லாக இருக்கலாம். ஒரு வாரம் நீங்கள் வந்து பேக்கெட்டில் வச்சு பயன்படுத்தி பாருங்கள். அதன் பிறகு அதை மோதிரமாகவோ ஆபரணமாகவோ செஞ்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உகந்த ராசிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவளம். பவளம் வந்து பொதுவாக எல்லோருமே பயன்படுத்தக்கூடியது. நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அடுத்து பார்க்கக்கூடியது தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு புஷ்பராகக்கல் மிகவும் ராசியான ஒரு கல்லாக அமைஞ்சிருக்கு. எல்லோ சஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய கனக புஷ்பராகக்கல். ஆனால் இதை வந்து எல்லாருமே வழக்கத்தில் புஷ்பராகக்கல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தனுசு ராசிக்காரர்கள் இந்த ராசிக்கல்லை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஏற்றமும் வாழ்வில் மாற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு மிகவும் ராசியான கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலக்கல் தான். இந்த நீலக்கல் அப்படின்னு நீங்கள் கேட்டு வாங்குங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து இது ஃபேக்கான நீலக்கல் வந்து நமக்கு கிடைக்குது. இப்போ எல்லாருமே வந்து இந்த ஃபேன்சி ஜுவல்லரி வந்து நிறைய போடுறதுனால ப்ளூ கலரில் இருக்கிற கல் எல்லாமே நீலக்கல் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது தவறு. நான் ராசிக்கல் அப்படின்னு நீங்கள் கேட்டு சரியான இடத்துல வாங்கும்பொழுது தான் அந்த கல்லினுடைய ஆற்றலும் பவரும் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால மகர ராசிக்காரருக்கு நீலக்கல் மிகவும் ராசியான ஒரு கல்லாக அமையுது. அடுத்து கும்ப ராசிக்காரர்களே, உங்களுக்கு ராசியான கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலக்கல் தான். நீங்களும் அணிய வேண்டியது நீலக்கல்லை தான் அணியணும். இந்த நீலக்கல்லை நீங்கள் மோதிரமாக பயன்படுத்தலாம், வேறு விதமான டாலராகவோ பெண்டண்டாகவோ நீங்கள் செஞ்சு பயன்படுத்தலாம். நான் சொன்னது போலவே அது தூய்மையான நீலக்கல் தானா அப்படின்றத ஒரு முறை நீங்கள் நல்லா விசாரித்து நல்ல இடத்துல பார்த்து வாங்குங்க. கண்டிப்பாக அந்த கல் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். நிறைவா மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு மிகவும் ராசியான கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய புஷ்பராக கல் தான் ராசிக்கல்லாக அமையுது. இந்த ராசிக்கல்லை நீங்கள் தொடர்ந்து அணிந்து வாருங்கள். உங்கள் உடம்போடு படும்படி அணியுங்க. இதை நாள் கிழமை அப்படிலாம் பார்க்கணுன்ற அவசியம் இருக்காது. நீங்கள் அன்றாட பணிகளை செய்யும் பொழுது கண்டிப்பாக வந்து இந்த கல்லை நீங்கள் பயன்படுத்தலாம். குறிப்பாக இதை அணியும் பொழுது மட்டும் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் அணியிறது அப்படின்றது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். இந்த கல் உங்கள் கூட இருக்கும் பொழுது யாரேனும் ஒருத்தர் உங்களுக்கு ஒரு துணையாக இருப்பது போலவும் ஒரு பலம் உங்களுக்கு சேர்ந்தது போலவும் உணர்வீங்க. ஸோ இன்னைக்கு நான் ராசிக்கற்கள் என்னுடைய ஜோதிட ஆலோசகர்களிடம் கேட்டு பொதுவான ஒரு ராசிக்கல்லினுடைய பலன்களை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு மாற்றமும் ஏற்றமும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக உங்களுடைய ஜோதிட ஆலோசகரை நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் அணுகி பாருங்கள். அதில் உங்கள் நட்சத்திர ரீதியான மாற்றங்கள், கட்டங்களுக்கேற்ற ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கும். அதற்கு வந்து இந்த கல்லோடு சேர்த்து இதை அணியலாம் அப்படின்ற ஆலோசனையும் அவங்க கொடுக்கலாம். இல்லை நீங்கள் இதற்கு வேற கல் தான் அணியணுன்ற ஆலோசனை அவங்க கொடுக்கலாம். நான் சொன்னது பொதுவான ராசிக்காரர்களுக்குரிய ராசி கற்கள் தான். எப்போவுமே வாழ்க்கையில் நம்ம உயர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஏதேனும் ஒரு இடத்துல நம்ம தடை அடைஞ்ச மாதிரியோ ஆற்றல் குறைஞ்ச மாதிரியோ கை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் நமக்கு கை கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த கற்கள். இந்த கற்களினுடைய ஆற்றல் உங்களுக்கு அனைத்து விதமான அருளையும் பெற்றுத்தரட்டும். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் யாரேனும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். இல்லை எனக்கு இன்னைக்கு தெளிவாக இருக்கேன், நான் இதை கண்டிப்பாக செஞ்சு பார்க்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் என்னுடைய சக்ஸஸாக நான் பார்க்குறேன். அந்த அன்பிற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய அன்பை தொடர்ந்து எங்களுக்கு லைக் அண்ட் ஷேர் மூலமாக கொடுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பயனுள்ள தகவல்களோடு தொடர்ந்து உங்களை சந்திக்கிறோம்.